ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னண்ணா இவன் தோப்புக்கரணம் போடுறதுதான் பார்க்குறீங்க? ஆமாங்க, தோப்புக்கரணம் போடுறதால அறிவு பெருகுமா அப்படி ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் கேள்விப்பட்டேன். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பெரும்பாலும் கோயிலில் தோப்புக்கரணம் போடுறவங்களே ஏன் வேடிக்கையாக தான் பார்ப்போம். வீட்டில் சொல்லவா வேணும்? வீட்டில் தோப்புக்கரணம் போட சொன்னால் அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குன்னு எஸ்கேப் ஆகிடுவோம். பழைய காலங்களில் பள்ளிகளிலே இந்த தோப்புக்கரணம் தான் பனிஷ்மெண்ட்டு. வீட்டு பாடம் செய்யாதவங்க, சரியாக படிக்காத மாணவர்கள், அவர்களுக்கு ஆசிரியர்கள் இந்த தோப்புக்கரணம் தான் பனிஷ்மெண்ட்டாக பண்ண சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பள்ளிகளில் பனிஷ்மெண்ட் கொடுத்தாலே பெரிய பிரச்சனையாயிடுது. அதனால் யாரும் பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கறது கிடையாது, அந்த தோப்பு காரணத்தையும் போட சொல்கிறது கிடையாது. எப்பேற்பட்ட இந்த தோப்பு காரணம் போடுறதுனால பல நன்மைகள் வழிதான். இதை நான் சொல்லலைங்க, அமெரிக்காவில் சில டாக்டர் வந்து ஆராய்ச்சி மேற்கொண்டு இதை ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற பகுதியில் ஏரிக் ரோபிக்ஸ் என்ற மருத்துவர் ஆராய்ச்சி பண்ணி அதில் இந்த ரிசல்ட்டை சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு வரக்கூடிய நோயாளிகளுக்கு இந்த தோப்புக்கரணம் என்ற எளிய உடற்பயிற்சியை முயற்சி பண்ண சொல்லி அதில் நல்ல ரிசல்ட்டும் பார்த்துருக்காங்க. அப்படி ஒரு மாணவ பரீட்சையில் கம்மி மதிப்பெண் பெற்ற மாணவரை இந்த எளிய வகை உடற்பயிற்சியை செய்ய சொல்லும்போது நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கான், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் தோப்புக்கரணம் போடுறதால மூளைக்கு செல்கின்ற நரம்புகள் நரம்பு நரம்புகள் வந்து நல்லா வலுப்பெறுகின்றன. இடது கையால் வலது காதையும் வலது கையால் இடது காலையும் காதையும் பிடித்து வந்து உட்காந்து உட்காந்து எழுந்துக்கும் இந்த எளிய வகை உடற்பயிற்சியை செய்வதனால இரண்டு பக்க மூளைகளும் நல்லா வலுப்பெறுகின்றன, சிந்திக்கும் ஆற்றலையும் அதிகரிக்கிறதாம். இந்த உடற்பயிற்சியை செய்வதன் மூலம் நரம்பு மண்டலங்களுக்கு செல்லக்கூடிய வழிகளில் செல்லக்கூடிய பாதைகள் நல்லா வலுப்பெறுகின்றன. அப்பேற்பட்ட தகவல்களை தான் ஆராய்ச்சியில் மருத்துவர்களே சொல்லியிருக்காங்க. அதனால் மக்களே, இந்த தோப்புக்கரணம் டெய்லி நம்ம ஒரு பத்து தோப்புக்கரணாச்சு போட்டிங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த எளிய வகை உடற்பயிற்சியை செய்வதனால அன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும், உடம்பே நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். அதனால் டெய்லியும் ஒரு பத்து தோப்புக்கரணம் போட முயற்சிங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து பாடி பெயின் இருக்கும். உட்காந்து உட்காந்து எழுந்துக்கும் போது இடுப்பு வலியோ சதைப்பிடிப்பு அந்த மாதிரி பிரச்சனைலாம் கொஞ்சம் இருக்கும். அதனால் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் உடல் வலியும் இடுப்பு வலியும் இருக்கக்கூடும். அதனால் மக்களே, ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ட்ரபுளாக தான் இருக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் சரியாயிடும், அதே பழகிடும். ஆனால் அந்த தோப்புக்கரணன்ற எளிய வகை உடற்பயிற்சினால பல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் தோப்புக்கரணம் போட்ட அனுபவம் இருந்தால், அதனால் எதனா பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த தோப்புக்கரணம் போட சொல்லுங்கள். வீட்டில் குழந்தைகள் இருந்தாலும் தோப்புக்கரணம் போட சொல்லி பழக்கப்படுத்துங்க. அதனால் அவங்களுக்கு நல்ல பயன்கள் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களிடம் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஷாம். Okay, bye friends.